நாங்கள் இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். என்ன சாமி ஆசிரமம்னா பிரம்மா ஸ்ரீ நித்யானந்தா அவர் ஆசிரமத்துக்கு வந்திருக்கோம். நான் அந்த யூடியூப்பில் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அவர் ஆசிரமம் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அன்னைக்கு அவருடைய குரு பூஜை விழாவுக்கு போக முடியல, ஊருக்கு போயிட்டேன் அவசரமாக. அதனால் இப்போ கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆனால் இது என்ன மாவட்டம்? திருவள்ளூர் மாவட்டமா?
ஆமாம்.
திருவள்ளூர் மாவட்டம் உள்ளே வந்துட்டு இருக்கோம். இன்னும் காமிக்க பாருங்க. ஆசிரமம் எங்கே இருக்கு?
இருக்கும்.
என்ன போகணுமா? ரொம்ப தள்ளி வந்து இருக்காரு. ஆனால் கோயில் ரொம்ப அமைதியாக இருக்குது. அமைதியான இடம், ரொம்ப இதாக இருக்குது பார்த்தீங்கன்னா. கோயில் திருவள்ளூர் மாவட்டம், அதுலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து லொக்கேஷன் போடுறேன் பாருங்கள். சாமியை பார்க்க வந்திருக்கேன். இந்த சாமியோடைய யூடியூப்பை வந்து நான் ரொம்ப பார்த்துருக்கேன். ரொம்ப இதாக பேசுவாங்க. பார்க்க நினச்சேன், அதுக்குள்ளே சாமி வந்து இதை சாமிகிட்ட போயிட்டாங்க. இதை பாருங்கள்.
ம்.
ஐயாவோட கோயிலுக்கு வந்திருக்கேன். வந்தோடனே இப்போ உள்ள சாமி கும்பிட போகிறேன். ஏன்னா இதை ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போ சாமியை ஐயா ஒரு ஜீவ சமாதியை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வரணும். உள்ள முருகர் சாமி இருக்காங்க, அவங்களும் பார்த்துட்டு வரணும். அவங்கள போவோம். சாமி நம்ம சிவசமாதிக்குள்ளே வந்துட்டோம் பார்த்துருங்க. நான் ரொம்ப நாளாக சாமியை பார்க்கணும். ஏன்னா சாமி வந்து சொற்பொழிவு நிறைய கேட்டிருக்கேன். சாமியுடைய சொற்பொழிவு இதெல்லாம் கேட்கறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சாமியை வந்து என்னென்னாச்சுன்னா, நீ வந்து அவங்க ஒரு சொற்பொழிவை கேட்டாலே நம்மளுக்கு மனசில் வந்து ஒரு தைரியம், ஒரு வேகம், ஒரு இது வரும். நம்ம ரொம்ப அசந்து இருந்தால் சாமியோட சொற்பொழிவு தான் கேட்பேன். நான் வரணும் வரணுன்ட்டு ரொம்ப நாள் இது பண்ணிட்டேன். நான் சாமி சந்திக்கணும்னு பார்த்தேன். நான் சாமி ஒரு நேரம் சந்திக்கல. சாமி அதுக்குள்ளே வந்து இறைவன்ட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் சாமியுடைய சிவசமாதிக்கு வந்தேன் கும்பிட்டு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது எனக்கு. நான் சாமி முருகப்பெருமான் இருக்கார், சாமி கும்பிட்டு நம்ம ஐயாவோட சாமி ஜீவசமாதியை பார்த்தேன். பாருங்க, கும்பிட்ட ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அதே போல் வந்து இங்கே வந்து பௌர்ணமி தோறும் வந்து சாப்பாடு அன்னதானம் இதெல்லாம் நிறைய போடுறாங்க. அதை நான் என்னால் முடிஞ்ச அளவு செய்யணும்னு நினச்சேன். அவங்க உங்களால் இயன்றது மட்டும் பண்ணுங்க, அதை யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டோம், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்க, சாப்பாடு உதவி பண்ணுங்க அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து எதுவுமே கட்டாயம் கிடையாது, எதுவுமே உங்களால் முடிஞ்சது சாமியாக சொல்லுவாங்க, உன்னால் முடிஞ்சதை செய்யின்ட்டு சாமி சொல்லி நிறைய கேட்டிருக்கேன். அதே மாதிரி அவங்க இருக்கிற ஆட்களும் அவங்க இருக்கிற அவங்க சாமிக்கு அடியார்களும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் உங்களால் முடிஞ்ச பண்ணுங்க, நாங்கள் இவ்வளோ சொல்ல மாட்டோம், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் என்னென்னு செய்யுங்க செய்யுங்கிறாங்க. கண்டிப்பாக நான் வந்து பௌர்ணமிக்கு ஒரு நாள் வந்து சாமி கும்பிட்டு அன்னதானம் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி எல்லாருமே வாங்க, ஐயாவோட ஜீவசமாதி வாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷம், மன நிம்மதியாக இருக்குது. அவங்க சொற்பொழிவை வந்து நான் வந்து அவங்களுடைய இடத்த வந்து நான் வந்து லொக்கேஷன் போட்டு விடுறேன், பாருங்கள். ரொம்ப சொற்பொழிவுலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இருக்கிறதுலே கேட்டிருக்கேன். ரொம்ப ஒரு மன நிம்மதியாக இருக்குது எனக்கு. நான் வரணும்னு சொல்லி சென்னையில இருந்து இன்றைக்கி நான் வந்து மெனக்கிட்டு நாங்கள் வந்து நான் சாமி கும்பிட வந்திருக்கேன், ஐயா கும்பிட வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஒரு ஃபோட்டோ. ஒரு ஃபோட்டோ.
ரொம்ப வந்து ஆசைப்பட்டேன். மாதிரியை பாருங்கள். சுற்றி அவ்வளோ அடிகளாக இருக்கும் சாமியை.
சீக்கிரம் வாங்க.
ஆ.
வாங்க சாமி, உள்ள வாங்க. டைம் ஆச்சு, க்ளோஸ் பண்ண போகிறோம். எங்கன்னு தெரியுங்களா?
ரொம்ப அமைதியாக இருக்குது. ஐயா வந்து இதில் உட்காந்து தான் வந்து சொற்பொழிவு பண்ணுவாங்க. இது முருகர் கோயில். சாமி கும்பிட்டு நடை சாத்தியாச்சு. சரஸ்வதி சாமி.
ஐயாவுடைய ஃபோட்டோ, ஐயா வந்து தியானத்தில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ ஒன்று வாங்கியிருக்கேன். அது போக வந்து அவங்க சொற்பொழிவு புக்கு ஒன்று வாங்கணும். அதை பார்த்துட்டு இருக்கேன் என்ன புக்கு வாங்கலான்ட்டு.
இது ஐயாவுடைய பேசிக் புக்கு இதுதான்.
ஓ.
சிரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம். ஐயா என்ன சொல்ல வராரு அப்படின்னு ஃபுல் டீட்டெயில் இதில் இருக்கு.
இதில் இருக்குங்க.
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட்டு.
இதான் ஐயாவோட ஃபஸ்ட்டு புக்கு. எல்லாமே இதில் இருக்குது. அது எல்லாமே இது கலந்துருக்கு.
சிரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம் இருக்குல்ல, சரம்னா என்ன பரம்னா என்னன்னு அந்த சிம்பிளாக கொடுத்துருக்காரு. படிக்கும்போது தெரியும் நம்மளுக்கு.
ரைட் ரைட். நான் புக்கும் ஒரு ஐயாவோட படமும் வாங்கியிருக்கேன். எவ்வளோ ஆச்சு? ஜிவி தானே?
ஃபோட்டோ
ஃபோட்டோ
வெளியே போயிட்டு
ஆ.
இல்லை,
இது வந்து
ஐயாவுடைய ஆசிரமத்துக்கு வெளியே நிற்க அவங்க வந்து இது பிரம்மாஸ்மா.
வாங்க, உள்ள வாங்க.
ஆ உள்ள.
இது ஐயாவுடைய குரு பூஜைக்கு இந்த கொடி மரம்லாம் வச்சு ஐயாவுடைய கொடியெல்லாம் ஏற்றணும்.
ஆ கொடியேற்றது.
ஆமாம், முதல் வருஷம் இது வந்து ஐயா ஸ்டே பண்ணுற ரூம் இது.
ம்.
ஐயா இங்கே தான் போட்டிருப்பாரு. இப்போ உட்காந்து பேசுகிற ஹால் இதுதான்.
ஓ, இதான் ஹாலுங்க. அவங்க பேசுகிற சொற்பொழிவு நடத்துகிற இடம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 வந்து 2000 பேர் கிட்ட வருவாங்க.
இங்கே
2000 பேர் வந்து உட்காந்து பார்ப்பாங்க ஐயாவோட ஸ்பீச்சஸ்.
இதான் வந்து நம்ம சாமி வந்து சொற்பொழிவு நடத்துகிற இடம். பௌர்ணமி அன்னைக்கு வந்து 2000 பேர் வருவாங்க. அப்போ தான் ஆசிரம சாப்பாடு அன்னதானம் எல்லாமே செய்கிறாங்க. ரொம்ப ஒரு அமைதியாக இருக்குது, ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம்னாச்சுன்னா ரொம்ப மன நிம்மதியோடு தான் போகணும். மனசுக்கு ரொம்ப ஆறுதல், ஒரு சந்தோஷமாக இருக்குது.
இந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய வீடியோ பார்க்கறது ஆர்ட் பண்ண ஃபோட்டோ. ஆமாம், ஆயில் பெயிண்டிங்.
ஓ, பெயிண்டில் போட்டது.
ஆமாம், ஆயில் பெயிண்டிங் எல்லாம் எல்லாம் கையிலே வரைஞ்சது. இந்த ஃபோட்டோவும் அந்த ஃபோட்டோவும் அது வந்து ஐயாவும் ஐயாவுடைய. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மகான்கள் எல்லாம் வந்து இது மாதிரி ஒரு பல்லாக்கு தான் வச்சுட்டு கொண்டு போவாங்க.
ஆமாம், இது குரு பூஜை அன்னைக்கு ஐயாவுடைய உருவத்தை உட்கார்ந்து சொற்பொழிவு பண்ற இடம் தான் இது.
ஆமாம் ஆமாம், ஐயா உட்காந்து பேசுகிற இடம் இதுதான்.